வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நாங்க நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன செய்ய போற?
வெண்டைக்காய் பெசர்ன மாதிரி காய் வணக்கிறேன்.
சரி, வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறத பாரு.
குழம்பா வைக்கல, அப்படியே பெசர்ன மாதிரி எடுத்து வச்சா சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஏங்க அம்மாயி, அதுக்கு அப்போ என்ன வெண்டைக்காய் கிரேவி செய்ய போகிறீங்களா?
ஆ
அம்மா கண்ணு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க அம்மாயி, எப்படி செய்றீங்கன்னு செஞ்சு காமிக்கிறீங்களா?
ஆ செஞ்சு கேட்குறோம், காட்டுறோம், நீங்கள் பாருங்க.
ஆ சரிங்க அம்மாயி.
ம்
அடுப்பை தேய்ச்சி சட்டி வச்சுக்கலாம்.
சரி வச்சுக்கலாம்.
சட்டி காஞ்சிச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ சரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காய் வணக்கிறது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வணக்கி எடுத்துக்கலாங்க.
எண்ணெய் காஞ்சிச்சு நறுக்கி வச்ச வெண்டைக்காயை கொட்டிக்கலாம்.
கொட்டிக்கலாம். நல்லா வளவளப்பு பரவாயில்ல, நல்லா வணக்கி எடுத்துக்கணுங்க.
அதான் நல்லா வணங்கினா தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
சரி.
இல்லைன்னா வளவளப்பாக இருக்கும்.
ஆ ஆ வணக்கலாம். நல்லா இது வணக்கினா அந்த வளவளப்பு பூர்த்தி போயிடும், காய் நல்லா வணங்கும்.
ஆமாம், காயும் நல்லா காயும் நல்லா வெந்துடும்.
ஆ காயை வேக்காடு வந்துடும், நல்லா வணங்கிக்கும். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிட்டா வளவளப்பு போயிருங்க, நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். பாருங்க, வெண்டைக்காய் நல்லா வணங்கிடுச்சு, அள்ளிக்கலாம். ம்
ஏ சட்டி காஞ்சி போச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சரி ஊற்றிக்கலாம்,
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
கடுகு போட்டு பொரிஞ்சிச்சு பொரிஞ்சிச்சு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் தான் கேட்கல.
போட்டுக்கலாம்
காய போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
வெங்காயம் வணங்கிடுச்சு, தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
அது நல்லா வணங்கிருச்சு. துருவி வச்ச தேங்காயை கொட்டிக்கலாம்.
சரி, சேர்த்துக்கலாம்.
சுத்தமான புளி அருமையாக இருக்குது பாருங்க. நார் இல்லை, ஒரு தொட்டு இல்லை, அருமையாக இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம். ம்,
பாருங்க, வெண்டைக்காய் ஒரு கட்டு புளி ஊற வச்சுக்கலாம்.
நல்லா வணங்கிருச்சு. வெண்டைக்காயை கொட்டிக்கலாம்.
சரி,
மஞ்சத்தூள் அரைச்சுன்னு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாங்க. அதே நம்ம கொஞ்சம் வர வரன்னு செஞ்சோம்னா பொரியல் மாதிரி வந்துருங்க. இது கொஞ்சம் பெசற மாதிரி வருங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அதுக்குள்ள புளி கரைச்சிக்கலாம்.
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
புளி கரைச்சதை சேர்த்திக்கலாம்.
சரி,
வெண்டைக்காய் பொரியல் ரெடி.
நான் கொத்தமல்லி தழை போட்டு இறங்கிக்கலாம். ரெடி.
கோழிங்க முட்டை போடுறதுங்க எல்லாம் அடிபிடுதுங்க.
அது ஒவ்வொரு கோழியாக தான் போவா. ஒட்டுக்கா போனால் அப்புறம் அடிப்படாது, என்ன பண்ணும்?
அதான் அடிபிட்டுக்கிட்டு தான் போய் போய் கக்கலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான் ஒவ்வொரு கோழியும் போயிட்டு தான் அடிப்படாது. எல்லாம் ஒட்டுக்கா நாலு பேர் போகிறாங்க.
தயிர் தாளிச்சுக்கலாம்.
தாளிச்சுக்கலாம்.
கரண்டிலே தாளிச்சுக்கலாம்.
சரி, கொஞ்சம் தான் தாளிச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊத்துப்பா.
ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
வரமிளகா போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்
அப்படியே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
வெங்காயம் வெங்காயம் சேர்த்திக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அது
நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு, தயிரில் கொட்டிக்கலாம். நல்லா பெரிய பாருங்க, நம்ம மாடு தயிர் எப்படி கட்டியா இருக்குது பாருங்க.
சொல்லுங்க.
இதுலயே கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்திக்கலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
தட்டில் போட்டாலும்
வாவாயே சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல.
சரி சொல்கிறேன். சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ஆ
ஆ சரி, சூப்பராக இருக்குது.
எகறான் சாப்பிட்றதுக்கு வரலான்னு.
அவன் பால் தானே குடிக்கிறான், அவன் எங்கே போய் சாப்பிட்றான்? ஏன் சாமி?
ஆ பாரு, வா எகறானா இல்லையா பாரு.
ஆ பால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆ
ரெட்டை ரோஜா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரெட்ரோ டைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வடி பண்ணுங்க. உடனே வடி வடியா உங்களுக்கு உடனே வரும்.
நாங்க போடுற வீடியோ ஒண்ணுக்கு ஒண்ணே வரும்.
சரி, நீ போய் சாவு.